இன்று பாஜக மாநில தலைவர் Annamalai அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கிய சம்பவம் உட்பட தமிழகத்தில் திமுக ஆட்சியின் சீர்கேட்டால் நிகழ்ந்த சம்பவங்களை கண்டிக்கும் விதமாக கோயம்புத்தூரில் தன் வீட்டிற்கு முன்பு தனக்குத்தானே சாட்டை அடி கொடுத்து கொண்டார். பச்சை வேஷ்டி அணிந்து சட்டை இல்லாமல் நெற்றியில் விபூதியிட்டு தன் உடம்பை வருத்தி சாட்டையால் அடித்துக் கொள்ளும் பொழுது அதை பார்த்து அனைவருக்கும் நெஞ்சம் பரிதவித்தது. இதுவரை தமிழக அரசியல் வரலாற்றில் கண்டனங்களை வெவ்வேறு வடிவங்களில் அரசியல் கட்சி இயக்கங்களும் தலைவர்களும் பதிவு செய்திருக்கின்றனர். ஆனால் முதன்முறையாக இப்படி ஒரு கண்டனத்தை Annamalai பதிவு செய்திருக்கிறார். இதை பார்த்த தமிழக மக்கள் திமுக அரசை நோக்கி கடும் கோபத்தில் இருந்து வருகின்றனர். இந்த நிலையில் தமிழ் செய்தி ஊடகங்களில் நெறியாளர் போர்வையில் வரும் நெல்சன் சேவியர் Annamalai யின் செயலை விமர்சித்திருக்கிறார். அவர் கூறியிருப்பதாவது, தெருக்களில் செருப்பு அணிய அனுமதி மறுக்கப்பட்ட சமூகங்களுக்காக போராடி நீதியை பெற்றுக் கொடுத்த மண் இது. தன்னைத்தானே சாட்டையால் அடித்துக் கொள்ளும் வழக்கத்தை கொண்டுள்ள குடும்ப வாரிசுகளை தேடி பிடித்து பள்ளிக்கூடங்களுக்கு அனுப்பி கொண்டிருக்கும் மாநிலம் இது. எமர்ஜென்சியின் போது பத்திரிகைகள் சுதந்திரமாக இயங்க தடை செய்யப்பட்ட போது கையெழுத்து பிரதிகள் வாயிலாக பரப்புரை செய்த ஊர் இது. போராட்ட வடிவங்களில் கூட அறிவுசார் போராட்டங்களை அப்போதே நடத்தி காட்டிய மாநிலம் தமிழ்நாடு. கவன ஈர்ப்பு போராட்டங்கள் என்கின்ற பெயரில் பின்னோக்கி போகாதீர்கள். ஆமாம், ஆறுபடை வீடுகளுக்கும் சென்று எம்பெருமான் முருகனிடம் திமுக அரசை பற்றி முறையிடவா லண்டன் வரை அரசியல் படிக்க போனீர்கள் என்று பதிவு செய்திருந்தார். அதாவது Annamalai யின் இந்த செயல் தமிழகத்தில் பிற்போக்குத்தனத்தை உருவாக்கும் என்று சொல்ல வருகிறார் இந்த ஊடக ஊபி. இந்த பதிவுக்கு நெட்டிசன்கள் பலர் கடுமையான விமர்சனத்தை பதிவு செய்து வருகின்றனர். ஏன்யா, நீயும் ஒரு ஊடகவியலாளர் தான். அந்த மாணவி விவகாரத்தை பெரிதுபடுத்தாத ஊடகங்கள் மத்தியில் அதை எதிர்த்து தன்னையே வருத்தி கொண்டு கண்டனத்தில் ஈடுபட்ட Annamalai யை நீயெல்லாம் விமர்சிக்கலாமா? மொழிப்போர் போராட்டத்தில் உயிர் விட்டவர்களை இப்பொழுதும் அவர்களின் துணையோடு மரியாதை செய்து வருவதும் இதே மண்ணில்தான். இன்றும் தமிழகத்தில் தீண்டாமை தலைவிரித்து ஆடுகிறது. வேங்கை வயல் சம்பவத்தில் 2 ஆண்டுகள் கடந்தும் எந்த குற்றவாளியும் கண்டுபிடிக்க முடியவில்லை. குழந்தை திருமணங்கள் அதிகம் நடப்பதே இதே மண்தான் என்று தரவுகள் கூறுகிறது. மலக்குழி மரணங்களும் இந்த திராவிட மண்ணில்தான் நடப்பது வேடிக்கையாக இருக்கிறது. இவை அனைத்தும் நிகழ்ந்த பொழுது ஊடக தர்மத்தை கடைபிடிக்காமல் இப்பொழுது வருகிறீர்கள். பாஜக என்ற மாபெரும் அரசியல் கட்சியின் மாநில தலைவர் முருகப்பெருமானை வேண்டி சங்கல்பமாக எடுத்துக்கொண்டிருப்பதை உங்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லையா என்ற கேள்விகளை சமூக வலைதளத்தில் நெட்டிசன்கள் எழுப்பி வருகின்றனர்.